அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுகிரகத்தோடும் இந்த சிறப்பான பௌர்ணமி நன்னாளில் உங்களோடு கலந்து பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா ஆன்மீகம்தான். ஏன்னா ஆன்மீகம் ஏன் முன்னுரை முன்னுரையில் வந்து ஆன்மீகம்தான் பேசி ஆகணும். ஏன்னா இந்த ஆன்மீகம் எதுக்கு பேசுகிறோன்னா ஒரு தெளிவுக்காகத்தான். நம்ம திருப்பி திருப்பி வந்து ஆன்மீகமே வந்து முன்னுரையில் பேசுறது காரணம் வந்து ஒரு ஒரு தெளிவு நமக்குள்ளே வரணும், புரிதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி திருப்பி அந்த ஆன்மீகத்துக்குள்ளேயே வர்றோம். மேலும் சில நேரங்களில் சொன்ன விஷயங்களே கூட வரும். என்னடா இந்த ஆள் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எதுக்காக திருப்பி திருப்பி சொல்கிறதே சொல்கிறோம் அப்படின்னா, அப்படி சொன்னதையே சொல்லும்போது நமக்குள்ள மனசில் வந்து அது நம்ம அறியாமலேயே ஒரு பதிவு வந்து உருவாயிடுது. ஐயா நித்யானந்த சுவாமிகள் வந்து பல வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக விஷயங்களை வந்து திருப்பி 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 சொல்லியிருப்பார். ஒரு வீடியோவில் சொன்ன விஷயத்த ஒரு அஞ்சு வீடியோ அஞ்சு வீடியோ தள்ளி பார்த்தீங்கன்னா அதே விஷயத்த இல்லை அதே பாடலை அதே கருத்தை கூட சொல்லுவார். என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு ஆரம்பத்துலலாம் கூட நான் வந்து கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சேன். நான் ஐயா இவ்வளோதான் இப்போ சொல்கிறாரு, திருப்பி திருப்பி அதே சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா தான் வந்து அவர் சொன்ன அந்த பாடல்கள் அந்த அந்த கருத்துக்களை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இது இதுதான் ஆன்மீகத்துக்கு தேவையான கருத்துக்கள். அவர் எடுத்த பாடல்கள் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பாடலை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏட்டா பிறவியடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசம் எல்லாம் ஆண்டிருந்தால் ஆகாதோ என் கண்ணம்மா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாடல்களெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே வருவார். அப்போ ஏன் இதை திருப்பி திருப்பி அந்த பாடல்களே சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் இந்த பாடல்களுக்குள்ளதான் சூட்சமமே அடங்கியிருக்குது. அப்போ அந்த பாடல்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கேட்குற பல சீடர்கள் ம மத்தியில் வந்து அந்த பாடல்கள்லாம் மனப்பாடமாகவே ஆச்சு. அவர் சொன்ன அத்தனை பாடல்களுமே அவரை ஃபாலோ பண்ணுற சீடர்களுக்கு மனப்பாடமாக ஆகி போச்சு. அது சிவவாக்கியர் பாடலாக இருக்கட்டும், திருமூலரோட திரு திருமூலர் பாடலாக இருக்கட்டும், இல்லை பத்திரகிரியாருடைய பாடலாக இருக்கட்டும், இல்லை அருண அருணகிரிநாதருடைய திருப்புகழா திரு திருப்புகழாக இருக்கட்டும், இப்போ இது எல்லாமே மனப்பாடம் ஆனதால் அந்த மனப்பாடம் ஆகி அந்த பாடலுடைய பொருளும் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது ஐயாவுடைய சீடர்களுக்கு. அப்போ அந்த பொருளும் தெரிய ஆரம்பிக்கும் போது அப்போ இந்த ஆன்மீகம்னா என்ன அப்படின்ற புரிதலும் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சது. இதுதான் ஐயாவுடைய சக்சஸ்க்கு, வெற்றிக்கு காரணம். இது வந்து ஆன்மீகம் பேசுறது வந்து தன்னை வந்து அதாவது தன்னுடைய திறமையை காட்டுறதுக்காகவோ இல்லை தனக்கு தமிழ் நல்லா தெரியும், தமிழுக்கு பேச்சாற்றல் இருக்குது அப்படின்ற திறமையை காட்டுறதோ இது கிடையாது. இது இது வந்து இது இது ஒரு சேவை. இது எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை வந்து நான் மற்றவங்களுக்கு நான் பரிமாறுறேன் அப்படின்ற உணர்வோடு நம்ம பேசுகிறோம். இதில் வந்து எழுத்துப்பிழை கூட வரலாம், உச்சரிப்பு குறைவு வரலாம். அதை பற்றிலாம் நமக்கு அக்கறை கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ் பண்டிட்டு இல்லை. தமிழ் பேசி நம்ம வந்து தமிழை வளர்க்குறதுக்கு தமிழை வளர்க்குறதுக்கு தமிழ் பேசுறதுக்கு பல ஆன்மீக சொற்பொழிவாளர் இருக்கு இருக்கிறாங்க. அதனால் அவங்க பார்த்துக்கிட்டோம் அந்த வேலையெல்லாம். நம்ம ஆன்மீகம் பரப்புவோம். நான் பேசுறது உங்களுக்கு புரியுது இல்லையா? இதில் எழுத்து பிழை வந்தால் ஏதாவது உச்சரிப்பு பிழை வந்தால் ஏதாவது உங்களுக்கு புரியாமல் போயிடுதா? அப்படி ஒன்றும் கிடையாது. அதனால நம்ம பேசுறது புரியுது, புரிஞ்சா போதும், இவ்வளோதான் ஆன்மீகம். அப்போ இந்த ஆன்மீக விஷயங்களை சொல்லும்போது நம்மளுடைய திறமையவோ நம்மளுடைய அந்த ஒரு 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 கற்பனை திறனையோ இதை வெளிக்காட்டுறது நம்மளுடைய வேலை இல்லை. நம்மளுடைய வேலையெல்லாம் நம்ம சொல்கிறத வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு தான் நம்ம நினச்சி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆன்மீகம் வந்து புரிகிறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ மற்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஈஸியாக புரிய வச்சிடலாம். ஆன்மீகம் புரிய வைக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு காரியம்தான் அது. இந்த குருநாதர் வந்து ஈஸியாக சொல்லி ஆன்மீகத்தை புரிஞ்சு வச்சுட்டா புரிய வச்சுட்டாருன்னு எந்த குருநாதரையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு எல்லா குருநாதர்களுமே வந்து கரெக்டான ஒரு சரியான பாதையில தான் சொன்னாங்க, அவங்கவுங்க பாணியில சொன்னாங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்க முடியாமல் இன்னும் கூட இந்த மனித சமூகம் வந்து தடுமாறிக்கிட்டு தான் இருக்குது. ஆன்மீகத்தை வந்து முழுமையாக புரிஞ்சுக்கல இன்னும். அப்படிதான் நான் நான் பார்க்குறேன் என்னுடைய பார்வையிலிருந்து. ஏன்னா நம்ம வந்து சக மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறதால நமக்கு இந்த புரிதல் வருது. இது ஏன்னா நம்ம வந்து சாதாரண நிலையில தான் இன்னும் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எளிய மக்களோடையும் பழகுறோம். இப்போ உயர்ந்த அதாவது பொருளாதாரத்திலேயோ அல்லது வந்து அறிவு அறிவிலேயோ உயர்ந்த மக்களோடவும் பழகுறோம். அப்படி எத்தனையோ எத்தனை பல பலதரப்பட்ட மனிதர்களோடு பழகுனாலும் இந்த ஆன்மீக புரிதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுவும் ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததுக்கு பின்னாடியும் கூட அந்த மனிதர்களுக்கு கூட இந்த ஆணி ஆன்மீக புரிதல் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் முழுமையாக வந்து ஆன்மீக புரிதல் வரல அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னா அந்த முயற்சி அப்படின்றது வந்து அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மற்ற விஷயங்கள்ல நம்ம ஈடுபடுற அளவுக்கு, அதாவது மற்ற விஷயங்களை தொழில் சார்ந்த விஷயங்களையோ குடும்பம் சார்ந்த விஷயங்களையோ பணம் சம்பாதிக்கிற விஷயங்களையோ நம்ம ஆர்வம் காட்டுற அளவுக்கு இந்த ஆன்மீகத்தை வந்து நம்ம ஆர்வம் காட்டுறது இல்லை, மக்கள் ஆர்வம் காட்டுறது இல்லை. அதனால இது புரிஞ்சுக்கிற முடியாம ஒரு போயிடுது. இது இதை வந்து மீண்டும் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படின்னாலே ஏதோ பட்டையும் குட்டையும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ பட்டையும் குட்டையும் போட்டுக்கிட்டு ஏதோ வந்துட்டு ஒரு ஒரு காவி உடையை உடுத்திக்கிட்டு பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் அலங்கோல தன்னை அலங்கோலப்படுத்திக்கிட்டு இப்படி எனக்கு என்னான்னு ஒரு வாழ்கிற வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை இந்த இந்த சமூக கட்டமைப்பு கொடுத்துருச்சு. ஒரு ஆன்மீகவாதினாலே அவன் அவனுக்குண்டான ஒரு ஒரு உடையை அவன் தேர்ந்தெடுத்துக்கிறான். அந்த உடையை அவன் போட்டுக்கிறதால மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா அவங்கள வந்து ஏதோ ஒரு ஒரு பாவப்பட்ட ஜென்மம் மாதிரி, பாவப்பட்ட ஜீவன்கள் மாதிரி, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரி கூட சில பேர் அவங்களுக்கு ஏதோ வேற வழி இல்லாமல் அவங்களுக்கு என்ன மனசில் அவங்களுக்கு வந்து கஷ்டமோ தெரியல, அவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்க இப்படி தான் சொல்கிறாங்க. ஒரு ஆன்மீகவாதியை பார்த்து அவர் வந்து அதுவும் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தை விட்டு வெளியில் வந்த ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, அவரை மக்கள் பார்க்குற பார்வை எப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு துன்பம் போல இருக்கு, ஏதோ ஒரு கஷ்டம் போல இருக்கு, அதனால இதில் வந்துட்டாரு அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஆன்மீகத்தில் வந்து உயர்ந்த நிலைக்கு போயிருக்கான் ஒருத்தன் அப்படின்னா அவன் வந்து கஷ்டத்தாலேயோ துன்பத்தாலேயோ வந்து முழுக்க முழுக்க அது காரணம், அது அது அதுவே காரணமாகவே அவன் இதுக்குள்ள வரல. கஷ்டப்பட்டிருக்கலாம், துன்பப்பட்டிருக்கலாம், துன்பத்தின் காரணமா இந்த ஆன்மீகத்துக்குள்ள அவன் வந்திருக்கலாம். ஆனா அந்த துன்பத்தை அவன் எப்படி பார்த்தான்னு தான் இருக்குது விஷயமே இருக்குது அதில். ஏன்னா துன்பத்தை வந்து பார்க்கறது பல விதம் இருக்குது. ஒரு அனுபவத்தை வந்து எல்லாரும் ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க, பல விதமா எடுப்பாங்க. நல்ல விதமாகவும் எடுப்பாங்க, கெட்ட விதமாகவும் எடுப்பாங்க. இப்போ எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இந்த கஷ்டத்தை இந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம், இது ஏன் இந்த கஷ்டம் எனக்கு தொடர்ச்சியா வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணேன்னா இந்த ஆராய்ச்சியின் முடிவு வந்து தேடலா மாறி அந்த தேடல் ஆன்மீகத்துக்குள்ள என்னை இழுத்துட்டு போயிடுது. ஆனா அதே அதே இன்னொருத்தர் அதே விதமா துன்பப்பட்டாருன்னா அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னா, இந்த துன்பத்துக்கு என்ன காரணம், அப்ப கடவுள் தான் காரணம் போல இருக்கு, கடவுள் நம்மளை தண்டிச்சிருச்சு, அப்ப இனிமேல் நம்ம கடவுளே கும்பிடக்கூடாது, கடவுளை கும்பிட்டு கும்பிட்டு நமக்கு என்ன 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 கிடைச்சது, க துன்பமும் இந்த இந்த கஷ்டமும் தானே நமக்கு கிடைச்சது, அதனால நமக்கு இந்த கடவுளே வேண்டாம் அப்படின்னு அவர் முடிவு எடுத்துட்டு போறதுக்கும் ஒரு க ஒரு வாய்ப்பாகவும் அது அமையுது. அதே இன்னொருத்தர் என்ன பண்ணுவாரு, கடவுளே கும்பிடாம இருப்பாரு, அவர் கஷ்டம் வந்துடும், உடனே அவர் ஏதோ ஒரு ஜோசியக்கார்ட்ட போவார். அவர் என்ன சொல்லு என்ன சொல்லுவார், நீங்கள் இப்போ போய் இந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுங்க, அந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுங்கன்னு அவர் அப்படியே கடவுள் பக்தனாக மாற்றி விட்டுருவார் அந்த ஜோதிடர் ஜோதிடர் வந்து. இப்படி தான் வந்து அவங்க அவங்களுடைய பார்வை வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஆன்மீக தேடலுக்குள்ளே போனவர் வந்து இந்த துன்பத்தை அனுபவமாக மாற்றி இந்த அனுபவத்துக்கு பின்னால் என்ன சக்தி இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்மளை நம்மளை எது இயங்கிக்கிட்டு இருக்குன்னு அவர் ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியோடைய முடிவு தான் ஆன்மீகம். இப்படி தான் வந்து ஆன்மீகத்தை நாம் வந்து அணுகி அணுகணும். அதாவது இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து சகிப்புத்தன்மையும் மனோதிடமும் வேண்டும். என்ன சகிப்புத்தன்மை, என்ன மனோதிடம் வேண்டும் அப்படி வேணும் அப்படின்னா, அதாவது அனுபவங்களை வந்து கசப்பு உணர்வோடு பார்க்கக்கூடாது. நமக்கு வரக்கூடிய அனுபவங்களை அது இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி, இன்பம் வந்துருச்சுன்னா தையா தக்கான்னு குதிக்கிறது, துன்பம் வந்துருச்சுன்னா அப்படியே சோர்ந்து போய் சுருங்கி போய் அப்படியே உட்காந்துடுறது. இப்படி இருக்கிறவங்களால வந்து ஆன்மீகத்தை வந்து முழுமையாக உணரவே முடியாது. ஏன்னா அங்கே ஒரு அங்கே ஒரு அந்த அந்த இடத்துல அவங்க எப்படி ஆயிடுறாங்கன்னா, ஏதாவது ஒரு பக்கம் சார்பு நிலைக்கு போயிடுறாங்க. ஒன்று இன்பம் இன்பம் வந்துடுச்சுன்னா தையா தக்கான்னு குதிக்கிறாங்க, துன்பம் வந்துடுச்சுன்னா சோர்ந்து போயிடுறாங்க. அப்போ இந்த நிலை தான் அவங்கள வந்து ஆன்மீகத்துக்குள்ளே நெருங்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த நிலையிலேருந்து அவங்க முதல்ல வெளியில் வரணும். அப்போ நான் இன்பம் வந்தாலும் நான் அப்படி தான் இருப்பேன், துன்பம் வந்தாலும் நான் அப்படி தான் இருப்பேன், என்னுடைய நிலையிலேருந்து நான் மாற மாட்டேன். எனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் வருது, அது வர்ற கஷ்டங்களுக்கு காரணங்க காரணம் என்னன்னு தீவிரமாக கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அது வந்து என்னுடைய கர்மாவினால் வந்திருக்கு, உருவாகிருக்கு அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அது அதுக்கு பின்னாடி அந்த துக்கத்துக்கு பின்னாடி போகாமல் அதே மாதிரி அதே அதே விதமான நல்வினையின் காரணமாக சில சந்தோஷங்களும் சில மகிழ்ச்சிகரமான விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்போ அந்த மாதிரியான மகிழ்ச்சிகரமான விஷயங்கள்லையும் போய் தையா தக்கான்னு குதிக்காமல் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கு இருக்கிறதுக்கு நம்ம பழகிட்டா மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி மனநிலையை யாரால உருவாக்க முடியலை. அப்படி உருவாக்க முடியாததால தான் இந்த ஆன்மீகத்தையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அப்போ நம்ம இந்த ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கணும்னா வெறுப்பு வெறுப்பற்ற தன்மையில் நம்மளுடைய மனசை வச்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதனால் வந்து இந்த ஆன்மீகத்தை வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு வியாபாரமாகவே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. வியாபாரம் அப்படின்றது கூட பரவாயில்ல, இன்னும் சொல்ல போனால் இதை வந்து ஆன்லைனில் வந்து விற்கிறாங்க. இதை இந்த பாடத்தை வந்து ஆன்லைனில் விற்கிறாங்க. ஆன்லைனில் எப்படி விற்கிறாங்கன்னா, அவங்க வந்து எல்லா ரகசியங்களையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன், எல்லா ரகசியங்களையும் சொல்லி கொடுத்து உங்களை வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாத்தையுமே உங்களை வந்து நான் சொல்லி கொடுத்து உங்களை வந்து நான் உங்களை ஒரு பெரிய ஞானி ஆக்கிறேன்ற லெவலுக்கு உங்களுக்கு அந்த விளம்பரத்தை கொடுத்து, இதுக்குள்ளே நீங்கள் போய் கற்றுக்கணுன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கொடுத்து இந்த ஆன்மீகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுல தவறு இல்லை. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆன்மீக நுணுக்கங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆன்மீக நுணுக்கங்களை வந்து அவங்கவுங்க பக்குவத்து பக்குவத்துக்கு தகுந்தது மாதிரி தான் இதை சொல்லணும் அவங்களுக்கு. நீங்கள் சாதாரண நிலையில் ஒருத்தர் ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு எல்லா விஷயத்தையும் போய் சொன்னீங்கன்னா அவருக்கு புரியாது. மறந்துட்டு வெளியே போகும்போது மறந்துட்டு போயிடுவார், வெளியில் போயிடுவார். அப்போ இதை சொல்லி என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு தான் ஒரு குரு வந்து கூடவே அருகிலே இருக்கணும்னு சொல்லி சொல்றது. எதுக்காக அப்படின்னா, குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் அவங்கள அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி மனோநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்கள அப்படி எடுத்துகிட்டு போவார். இப்போ ஒரு கேள்வி ஒன்று ஒருத்தர் கேட்குறாரு, இப்போ இவர் இவர் ஒரு கேள்வி கேட்குறாருன்னா இவருக்கு ஒரு பதில் சொல்லுவார்.
அதே கேள்வி இன்னொருத்தர் கேட்பாரு, அவருக்கு வேற மாதிரி பதில் சொல்லுவார். ஏன் இந்த குரு வந்து இவருக்கு ஒரு மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி சொல்றாரு அப்படின்னா, அவருடைய மெயின் மெச்சூரிட்டி வேற, இவருடைய மெயின் மெச்சூரிட்டி வேற. புரியுதுங்களா? இப்ப அவங்க அவங்கவுங்களுடைய அந்த மனோபலத்துக்கு தகுந்த பதிலை தான் குரு சொல்லி கொடுக்குறாரு. அப்படி சொல்லி கொடுத்து எல்லாரையும் சமமா ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு வர்றாரு. இதுதான் ஒரு குருவுடைய வேலை. அப்படி அப்படிதான் இந்த ஆன்மீகத்தை கத்துக்கணும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லி நம்மளோட நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு குரு வந்து ஒரு சீடனுக்கு உபதேசம் கொடுக்கும்போது குறிப்பிட்ட ஒரு இடத்துல கையை வச்சு அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்றாரு. புருவ புருவ மையத்துல கையை வச்சு ஆக்டிவேட் பண்றாரு. எதுக்காக இந்த புருவ மையத்துல இன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லி தான் ஆகணும் மக்கள்கிட்ட. எதுக்காக புருவ மையத்துல கையை வைக்கிறாரு, கையை வச்சு அந்த இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுறாரு அப்படின்னா, புருவ மையத்துல தான் எல்லா விஷயமே இருக்குது. புருவ மையத்துல தான் நம்மளுடைய சிஸ்டமே இருக்குது. அங்கிருந்து தான் நம்மளுடைய எல்லா செயலுமே நட நடந்துகிட்டு இருக்குது. அதனால அந்த சிஸ்டம் வந்து கெட்டு போயிருக்குது. ஒரு சீடன், ஒரு புதுசாக ஆன்மீகத்துக்குள்ள வர்றவனுக்கு அந்த சிஸ்டம் கெட்டு போய் தான் இருக்குது. அப்போ அந்த சிஸ்டத்தை சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணணும்னா, அந்த சிஸ்டத்தை சரி பண்ணிய ஒரு குருவா இருக்கணும். அவர் அவருக்குள்ளேயே அவர் சரியானவராக இருக்கணும், தெளிவடைஞ்சவராக இருக்கணும், ஞானம் அடைஞ்சவராக இருக்கணும். அப்படி அவர் வந்து இருக்கிற இருக்கும் பட்சத்துல அவர் அந்த புருவ மையத்தை பூட்டை திறந்து விட்டால் ஒழிய இந்த ஆன்மீகத்துல முன்னேற முடியாது. சும்மா ஆன்லைன்ல கொடுக்கறதாலேயோ, ஆன்லைன்ல வந்து இந்த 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 பயிற்சியை வந்து பேசுறதாலேயோ யாரும் உயர்ந்த நிலைக்கு போக முடியாது. ஒரு குரு சொல்லி கொடுத்தே போக முடியலையே, கூடவே வச்சு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சொல்லி கொடுக்குறாங்க, அவங்களாலேயே உயர்ந்த நிலைக்கு போக முடியல. அப்படி இருக்கும்போது ஆன்லைன்ல ப படிச்சுட்டு எப்படி முன்ன முன்ன முன்னுக்கு போக முடியும்? இந்த ஆன்மீகத்தை வந்து நம்ம உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போக முடியும்? முடியாது. அதெல்லாம் முடியாத காரியம். இதனால என்ன, உங்களுடைய பணமும் உங்களுடைய நேரமும் விரயமாகும். பரவாயில்ல, அவர் அவர் பணக்கார ஆவார், ஆனால் நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. ஆன்லைனில் பாடம் படிக்கிறவங்களாம் அப்படியே தான் இருப்பாங்க, யாரும் முன்னுக்கெல்லாம் போக முடியாது. அது ஆன்மீகத்தில் சொல்கிறேன். பொருளாதாரத்தில் வேணால் முன்னுக்கு போயிடுங்க, ஆனால் ஆன்மீகத்துலலாம் யாரும் அந்த மாதிரிலாம் ஆன்லைனில் படிச்சுட்டு முன்னுக்கு போக முடியாது. அதனால வந்து அதுக்காக நேரம் எங்கள் ஆசிரமத்துக்கு வாங்கன்னு நான் கூப்பிடவும் கிடையாது. அது உங்கள் விருப்பம். அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய கருத்து, என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, என்னுடைய வேண்டுகோளாகவே நான் இதை வைக்கிறேன் மக்களுக்கு. மக்கள் வந்து ஆன்மீகம் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் ஏரியாவிலேயே இருக்கக்கூடிய ஏதாவது நல்ல குருவாக பாருங்க, அந்த குருவிட்ட போய் இதை கற்றுக்குங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. ஆத்ம வணக்கம்.